வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயணம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இன்னைக்கு அநேகர் சொன்னா, நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் பிரதர், நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் சார், நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், டைமே இல்லை எனக்கு. பாருங்க, தூங்குறது கூட டைம் இல்லை, அது இல்லை. ரைட், ஓகே, எல்லாம் தூங்குறது டைம் இல்லை, ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்க, நான் ரொம்ப வரவேற்கிறேன். ஆனால் இதெல்லாம் எதற்காக என்று பார்த்தால் நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் இந்த உலகத்துல பிறந்திருக்கிற ஒரு காரியத்துக்காக டிசிஷன் பண்ணி உங்களை ஆணாக பெண்ணாக தேவன் படைத்திருக்கிறார். இந்த ஆணாக பெண்ணாக டிசிஷன் பண்ணி படைத்திருக்கிற நோக்கம் என்றால் ஒரு நோக்கத்தை செய்வதற்காகத்தான். இந்த உலகத்துல ஒரு நோக்கத்தை செய்து முடிக்கும்படியாகத்தான் இந்த உலகத்துல பிறந்திருக்கிறீங்க. அந்த நோக்கத்துடைய முடிவு காலம் என்றால் இந்த உங்களுடைய ஆயுசின் காலத்திற்குள்ளாகவே நீங்க செய்து முடிக்க வேண்டும். அப்ப ஆயுசின் காலத்துக்குள்ளாகவே நீங்கள் செய்து முடிப்பதற்காகத்தான் கடவுள் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். நேரங்கள், பணங்கள், ஆரோக்கியங்கள், வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், கிருபைகள், ரட்சிப்புகள், அபிஷேகங்கள், எல்லா வல்லமைகளும் ஆற்றல்களும் மனித தயவெல்லாம் ஏராளம் கொடுத்தது எதுக்கு என்றால் இந்த உலகத்துல வந்து நீங்கள் நோக்கத்தை செய்து முடிக்க வேண்டும் ஆயுசு நாட்களுக்குள்ளாக. சரி, ஆயுசு நாட்களுக்குள்ளாக முடிக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு எல்லாம் சொல்றது என்ன, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன். எதுக்காக பிஸியா இருக்கிறீங்க என்றால் நோக்கத்தை செய்து கொண்டிருப்பதற்காக பிஸியா இருக்கிறீங்களா, இல்ல நோக்கமே செய்யாத காரியத்துல நீங்க பிஸியா இருக்கீங்களா? யோசனை பண்ணி பாருங்க. இல்ல அங்கங்க உட்காந்துக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்களா? நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்கள் நான் இந்த உலகத்துல தேவன் கொடுத்திருக்கிற இந்த ஆயுசு நாட்கள் எதற்காக இருந்தனால் நோக்கத்தை முடிப்பதற்கு. இதுதான் பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், நான் ஓட்டத்தை முடித்து விட்டேன். நீங்கள் ஓட்டத்தை முடிக்க வேண்டும், ஆல்ரெடி நீங்கள் ரன்னிங்கில் இருக்க வேண்டும். நீங்கள் ரன்னிங்கில் இருக்கும்போது, நோக்கத்தை செய்து கொண்டிருக்கிற காரியத்தில் ரன்னிங்கில் இருக்கும்போது நிறைய சோர்வுகள், பலவீனங்கள், போராட்டங்கள் எல்லாம் வரும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. கடவுள் கூட இருந்து எல்லாத்தையும் ஜெயிக்க வைப்பார். ஏற்கனவே ஜெயிக்க வைத்தாரா, இப்போ நீங்க தோத்து போகாம இன்னும் ஜெயிக்க வைப்பீங்க, வைப்பாரு. அடுத்த நிலைக்கு கொண்டு போய் மகா சிங்காசனம் உட்கார வச்சு தேவன் உங்களை அழகு பார்ப்பார். நான் சொல்கிற ஒன்னே ஒரு காரியம் என்றால், உங்கள் காலத்துக்கு முன்பாக உங்கள் ஓட்டத்தை நீங்கள் முடிக்க வேண்டும். உங்கள் ஃபைலை நீங்கள் க்ளோஸ் பண்ண வேண்டும். உங்கள் ஓட்டத்தின் காலத்தின் இறுதியில உங்க ஃபைல் முடிச்சிருக்கணும், நீங்க நிறைவேற்றி முடிச்சிருங்க. அப்படி நிறைவேற்றி முடிக்கும் போது தேவன் என்ன செய்கிறார் இந்த பூமியில என்றால் உங்களை உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்று போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரிய பாலை.